சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. ரகுராமா வந்து பஞ்சாயத்தில் வந்து நிற்க வைக்கிறாங்க. மகாலிங்கம் கொஞ்சம் திமிரா வந்து பேசுகிறாங்க. இனிமேட்டு உங்களுக்கு என்ன என் மரியாதை, கல்யாணமே இல்லைன்னு ஆகிப்போச்சு, சும்மா வாய்க்கு வந்த மாதிரிலாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்லி வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து சொல்லி சமாளித்து பார்க்குறாங்க. இருப்பினும் வந்து பிரயோஜனமே இல்லை அந்த இடத்துல. ஒரு பக்கம் வந்து நான் இப்போ என்ன பண்ணணும், எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் நடந்துக்கணும், இந்த ஊர் நான் தான் முழு காரணம் இந்த விஷயத்துக்கு, நான் தான் வாக்கு கொடுத்தேன், தப்பாயிடுச்சு அப்படின்னு நம்ம ரகுராம் வந்து சொன்னனால எல்லார் கால்லையும் விழுந்து மன்னிப்பு கேட்கணும். இதுதான் நம்மளோட ஊரோட தீர்ப்பு. எப்பேற்பட்ட மனுஷனை வந்து இப்படி காலில் விழுவுற மாதிரி சீனும் மாயாவும் பண்ணிட்டாங்களேங்கிற மாதிரி தான் அதிரடியாக வந்து யோசிக்கிறாங்க. ஒரு பக்கம் சீனும் மாயாவும் கல்யாணம் வந்து பண்ணவே இல்லை, இது மாதிரிலாம் பிரச்சனை வரப்போகுதுன்னு மகாலிங்கம் ஏதோ பண்ணிட்டாங்கன்னா என்னடா பண்ணுறது அப்படின்னு சொன்னோன்னா கல்யாணத்தை நிப்பாட்டிட்டு காரில் வந்து வேக வேகமாக ஊருக்கு வந்து வந்துகிட்டு இருக்காங்க நம்ம சீனுவும் மாயாவும். ரகுராம், உன்னை நான் அசிங்கப்படுத்தணும்னு நினச்சேன்டா, அது அப்படியே நடந்துடணும்டா. ஏன்னா நீ என்ன குடும்பத்து முன்னாடி காலில் வந்து விழுவ வச்சல்ல, அப்படி காலில் விழுந்தா மட்டும்தான் இந்த கல்யாணம் நடக்கும்னு ஓவராக பேசினல்ல, இப்போ அதுக்கு பழி வாங்குற மாதிரி நான் உன்னை என் காலில் ஒத்து மொத்தம் ஊரும் பார்க்குற அளவுக்கு நான் உனக்கு திருப்பி செஞ்சல்ல, இதை என்னால் மறக்கவும் முடியாது மன்னிக்கவும் முடியாது அப்படின்னு சொல்லும்போதே அண்ணன் காலில் விழுவாதானே விழுவாதானேங்கிற மாதிரி கெஞ்சுறாங்க. சிவராமன்லேருந்து பத்மா, பார்வதி எல்லாரும் வந்து அழுகுறாங்க. ஒரு பக்கம் மழை வந்து ஜோன்னு வந்து பெஞ்சிகிட்டு இருக்கு. அப்போன்னு பார்த்து காலில் விழுவலான்னு சொல்லி அந்த இடத்துல கீழே குனிஞ்சு விழுவலான்னு இருக்கிறப்ப நம்ம சீனுவும் மாயாவும் மாசா ஓடி வந்துடுறாங்க. பெரியப்பா எந்திரிங்க பெரியப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம மாயா ஓடி போனவங்க வந்துட்டா கல்யாணம் ஆகலைன்னு ஆயிருமா, ரகுராம் நீங்கள் காலில் விழுந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து பேசுகிறாங்க நம்ம மகாலிங்கம். யாரை கேட்டு ரகுராம காலில் வந்து விழுவ சொல்கிறீங்க, நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோன்னு உங்களுக்கு யார் தகவல் சொன்னது அப்படின்னு சொல்லும்போது, இல்லைம்மா மகாலிங்கம் தான் சொன்னாங்க. என் கழுத்தில் இப்போ என்ன தாலியாக இருக்குது, நான் வந்து ஒரு இடத்துக்கு வந்து படிக்க சம்மந்தமாக போயிருக்கேன், சீனுவும் நானும் பேசினதெல்லாம் உண்மைதான், கல்யாணம் தான் பண்ணியிருக்கோன்னு நீங்களா எப்படி முடிவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணவே இல்லை, எப்போ பெரியவங்க வந்து இது மாதிரி ஒரு முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சிருச்சோ அப்பயே எங்கள் மனசை வந்து நாங்கள் மாற்றிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம மாயா. உடனே வந்து எங்கள் பெரியப்பாவுக்கு சின்னதாக எதுவும் பிரச்சனைனா கூட எங்களால் தாங்க முடியாது, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நாங்கள் எப்படி எங்கள் பெரியப்பா வந்து விட்டு கொடுப்போங்கிற மாதிரி மாயாவும் சீனுவும் வந்து ரொம்ப ஹாஷாக வந்து கத்துறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க மகாலிங்கம். என்னடா அது, இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆகலைன்னா நம்ம அவ்வளோ பெரிய விஷயத்தை வந்து பிரச்சனையாக்கி வச்சுட்டோமே, இந்த பார்வதி வந்து சொன்னனாலையும் பத்மா சொன்னதுனாலையும் இப்போ நான் எப்படி எந்த மூஞ்சியை வச்சுட்டு இந்த கல்யாணம் சம்மந்தப்பட்ட விஷயம்லாம் வந்து பேசுகிறது அப்படின்னு மகாலிங்கத்தை வந்து ஒரு பக்கம் தாங்கிக்கிட்டே இருக்காங்க.
அப்புறமேட்டுக்கு என்னப்பா இது அவங்க குடும்பத்தோட விவகாரம், அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆகலைன்னு தெரிஞ்சோனையே இது அந்த ரெண்டு பேர் குடும்பத்தோட பிரச்சனை, இதில் மூணாவது மனுஷனா நம்ம வந்து தலையிடக்கூடாதுன்னு ஊர் பஞ்சாயத்தில் இருக்கிற எல்லாரும் வந்து அந்த இடத்த விட்டு நவுந்து போயிட்டாங்க. ஒரு பக்கம் இதெல்லாம் வந்து நம்ம மகாலிங்கத்தால் ஏற்றுக்கவே முடியல. என்னடா சீனுவும் மாயாவும் வந்து கல்யாணம் பண்ணலன்னா கூட ரகுராம் கோவத்தின் உச்சத்தில் தான் இருக்காங்க. அப்படியே வந்து நின்றுக்கிட்டே இருக்காங்க. ரகுராம் கையை வந்து ஒரு பக்கம் மாயா பிடிச்சிருக்காங்க, ஒரு பக்கம் சீனு பிடிச்சிருக்காங்க. போதுமாயா, இதுதான் உங்களோட முடிவா அப்படின்னு சொல்லி ரகுராம் எப்படியெல்லாம் இருந்தார். நாங்கள் வர வரைக்கும் வெயிட் பண்ணணும்னு கொஞ்சம் கூட உங்களுக்கெல்லாம் தெரியாமையே போயிடுச்சேங்கிற மாதிரி தான் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து மாயா வந்து பேசுகிறாங்க. பேசிட்டு அப்படியே வந்து சபையிலேருந்து அப்படியே கூட்டிகிட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. நம்ம ரகுராம நல்ல வேளை இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் ஆகலைன்னு பெருமிச்சு விட்றாங்க பார்வதியும் நம்ம பத்மாவும். இப்போ இந்த கல்யாணம் நடக்காத அண்ணி அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நிச்சயம் வந்து இந்த கல்யாணம்லாம் நம்ம ஏற்றுக்கவே முடியாது. மகாலிங்கம் வந்து எப்போ தான் இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டாரோ நம்ம குடும்பத்தை அசிங்கப்படுத்தணும்னு அவர் ரொம்ப நாளாக திட்டம் போட்டுட்டு இருந்தாங்க. அதனால தான் என்ன ஏதுன்னு விசாரிக்காமல் கூட இது மாதிரிலாம் முடிவுக்கு வந்திருக்காங்க. இந்த கல்யாணமே வந்து நிப்பாட்டணுங்கிற மாதிரி மணி வந்து ஆவேசமாக வந்து பேசுகிறாங்க. அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப நம்ம குடும்பத்துக்காக ஏகப்பட்ட விஷயம்லாம் செஞ்சுருக்கிற நம்ம மாயாவும் சீனும் எங்கே இருக்காங்க? நம்ம குடும்பத்தை பழி வாங்கணும்னு நினைக்கிற மகாலிங்கம் எங்கே இருக்காங்க? அவங்களோட சுயரூபம் எப்பயாவது நமக்கு தெரிஞ்சிச்சு, அதனால இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிருங்க மச்சாங்கிற மாதிரி சொன்னோன்னே மகாலிங்கத்துக்கு தூக்கி வாரி போட்டுறது. இதெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு தான் அங்கேருந்து கிளம்புறாங்க. என்னங்க இப்படி ஆகி போச்சு, இப்போ நம்ம பொண்ணு சாருக்கு யார் பதில சொல்கிறது ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லும்போது நம்மளால தான் இந்த கல்யாணம் நின்று போச்சுன்னு தெரிஞ்சா சாருமதி சும்மா இருப்பாளா? நம்மளை வந்து சும்மா விடமாட்டா, உண்டுலன்னு ஆக்கிடுவாள். கரெக்டு தான், சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம் தான். ஆனால் சாருவும் நினச்ச மாதிரி தான் நடக்கும்னு எதிர்பார்த்தோம். லெட்டர் எழுதி வச்சு போனோயிட்டான். அங்கே வந்து கேம்பில் வேற மாயா வேற இல்லை. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இவங்க ரெண்டு பேருக்கு தான் கல்யாணம் ஆயிருக்கும்னு நான் எதிர்பார்த்தேன். ஆனால் இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணாமல் நம்ம மூஞ்சில கறி பூசுறது இல்லாமல் இப்போ மாயா தானங்க ஜெயிச்சிட்டா, என்னங்க பண்ண போகிறீங்க இந்த கல்யாணத்தில் தெரியல, வா அவங்க வீட்டு முன்னாடி போய் நிற்போங்கிற மாதிரி பேசுகிறாங்க.